ரிஷி, 1980களில் பார்த்தோன்னா வன்னியர் சமுதாயத்திற்காக தொடங்கப்பட்ட ஒரு இயக்கம். ஸோ வன்னியர் சங்கம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதுக்கு பிறகு அந்த சமுதாயத்தை மிகவும் பிற்படுத்த சமுதாயமா அங்கீகரிக்க வேண்டும்னு சொல்லி நிறைய போராட்டங்கள் எல்லாம் பண்ணி, ஸோ இதெல்லாம் எப்போ அப்படின்னா 1987களில் நடந்துச்சு. அதுக்கப்புறம் 1989ல அன்றைய சீஃப் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடு திரு கருணாநிதி அவர்கள் அதுக்கு மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு அங்கீகாரம் கொடுத்து அதுல வெற்றி கண்டு அதுக்கப்புறம் ஒரு கட்சியா உருவாகுது. ஸோ அந்த கட்சி என்ன அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும், பாட்டாளி மக்கள் கட்சி. அண்ட் அதோட நிறுவனர் திரு ramadas அவர்கள். ஸோ இவங்க அதுக்கு பிறகு நிறைய எலெக்ஷன்ஸ் பார்த்துருக்காங்க, சென்ட்ரல் மினிஸ்ட்ரி வரைக்கும் போயிருக்காங்க, யூபிஏ கவர்மெண்ட் கூட கோயிலேஷன்ல இருந்தாங்க. இப்போ 2014ல இருந்து பார்த்தீங்கன்னா என்டிஏ கவர்மெண்ட் கூட கோயிலேஷன்ல இருக்காங்க. ஸோ இது எல்லாமே போயிட்டு இருக்கிற பட்சத்துல சமீபமா ஒரு ரெண்டு மாசமா பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ள வந்து ஒரு டிஸ்பியூட் யாருக்கெல்லாம் அப்படின்னா திரு ramadas அவர்களுக்கும் திரு anpumaniramadas அவரோட பையன் டாக்டர் anpumaniramadas அவர்களுக்கும். அண்ட் இதுல anpumaniramadas அவரு கட்சியில என்ன பதவியில இருக்காருன்னா செயல் தலைவர் பதவியில இருந்தாரு. அதுக்கப்புறம் இந்த டிஸ்பியூட்னால நிறுவனர் ramadas அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, அவர் மேல சில அலிகேஷன்ஸ் எல்லாம் இருக்கு, அதுக்கு அவர் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து ஒரு நோட்டீஸ் கொடுக்குறாங்க. அந்த நோட்டீஸ்க்கு அவர் தரப்புல இருந்து, திரு anpumaniramadas அவர்கள் தரப்புல இருந்து எந்த விதமான ரெஸ்பான்ஸும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கொஞ்சம் காலக்கெடுவை நீட்டுறாங்க. அப்பயும் பார்த்தேன்னா அவர்கிட்ட இருந்து எந்த எக்ஸ்பிளனேஷன் வராத ஒரு வருஷத்துல அடிப்படை மெம்பர்ஷிப்ல இருந்து அவரை தூக்குறாங்க. இது ஒரு தலை பட்சமா அவரை கட்சியோட மெம்பர்ஷிப்ல இருந்து அவரை கம்ப்ளீட்டா ரிமூவ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் அவங்களுக்கு அவங்களுக்கு தனித்தனியா வந்து கட்சி கூட்டங்களை போடுறதும், ஒரு சில டிசிஷன்ஸை வந்து ரெண்டு பேருமே ரெண்டு விதத்துல எடுக்கிறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. ஸோ இதுல நான் நேற்றைய தினம் என்ன ஆயிடுச்சுன்னா, திரு ramadas அவர்கள் ஒரு கட்சி மீட்டிங் போடுறாரு. அந்த மீட்டிங்ல அவரோட பொண்ணு திருமதி ஸ்ரீகாந்தி பரசுராமன் அவர்களை எக்ஸாக்டா நம்ம anpumaniramadas அவர்கள் என்ன பதவியில இருந்தாரோ அதே பதவியில அவர்கிட்ட இருந்து எந்த எக்ஸ்பிளனேஷன் வராத பட்சத்துல அண்ட் அவரை அடிப்படை தொண்டனா அடிப்படை மெம்பர்ஷிப்ல இருந்து ரிமூவ் பண்ண அந்த ஒரு ஸ்டேட்டஸ்க்கு அப்புறம் அந்த வேகன்சி காலியா இருக்குன்றதுனால அதுல அவரோட பொண்ணை வந்து செயல் தலைவரா நியமிச்சிருக்காங்க. ஸோ நியமிச்சிருக்காங்க. இப்போ என்ன அப்படின்னா எனக்கு அடுத்த ஸ்பெகுலேஷன் என்னன்னா 2026 எலெக்ஷன்ல anpumaniramadas அவர்களோட ஸ்டான்ஸ் என்னன்னா என்டிஏ கோயிலேஷன். பட் இவரோட தரப்புல திரு ramadas அவர்கள் தரப்புல இருந்து இது வரைக்கும் நாங்க யார் கூட கோயிலேஷன் பண்ணுவோம் எதுவுமே அவங்க வெளிப்படையா சொல்லல. பட் ஒரு கொஸ்டினை முன் வைக்கிறாங்க ரிப்போர்ட்டர்ஸ். அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க வின்னிங் அலையன்ஸ் கூட தான் எப்பவுமே நாங்க கோயலேஷன் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சின்னதா ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்து முடிச்சிட்டாரு.
எஸ்.
ஸோ இதுக்கு பின்னால வேற ஏதாச்சும் கான்ஸ்பிரசி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
லுக், கான்ஸ்பரசிங்கிறது மாதிரி லுக், இதுல ரைட் கான்ஸ்பரசி சொல்லும்போது 2024 லோக்சபா எலெக்ஷன். ஸோ 2024 லோக்சபா எலெக்ஷன்ல வந்து அன்புமணி ராமதாஸுக்கு எல்லா விதமான ஃப்ரீடமும் கொடுத்திருந்தாரு ramadas ஐயா அவர்கள். ஸோ இதனால அந்த எலெக்ஷன்ல வந்து பார்த்தோன்னா anpumaniramadas வந்து ஈவன் அவருக்கு ஒய்ஃபை கூட ஒரு கான்ஸ்டியூன்சில நிக்க வச்சாரு. ஒய்ஃபும் தோத்துட்டாங்க. கிட்டத்தட்ட எல்லா சீட்டுமே தோத்துட்டாங்க அந்த எலெக்ஷன்ல. ஸோ அதுக்கு பிறகுதான் நிறைய கொஸ்டின்ஸ் வர ஆரம்பிக்குது. இந்த anpumaniramadas என்ன பண்ணியிருக்காரு, எதனால அந்த அலையன்ஸை தேர்ந்தெடுத்தாரு, ஏடிஎம்கே அலையன்ஸ், ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸை தேர்ந்தெடுத்தாரு, எதனால தோத்தாங்க, ஓட்டு ஷேர் எதனால குறைஞ்சிருக்குங்கிற மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் வர ஆரம்பிக்குது. ஸோ இந்த கொஸ்டின்ஸ் வந்ததுக்கு பிறகுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இன்டர்னல் டிஸ்பியூட். ஸோ இன்டர்னல் டிஸ்பியூட்னு சொல்லும்போது anpumaniramadas என்ன சொல்றாருன்னா, எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து என்னதான் தலைவராக ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்காங்க, ஸோ நான் தான் தலைவருங்கிறத வந்து ஒரு சைடுல சொல்லிட்டே இருக்காரு. அவருக்கு சைட்ல வந்து சில மெம்பர்ஸ் வந்து எப்பவுமே சப்போர்ட்டா இருக்காங்க. அந்த ராமதாஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய மெம்பர்ஸ், ஓல்டு மெம்பர்ஸ் எல்லாமே வந்து ramadas சப்போர்ட்டா இருந்திருக்காங்க. ஸோ இது ஒரு இன்டர்னல் டிஸ்பியூட். இன்டர்னல் டிஸ்பியூட்டை பொறுத்த வரைக்கும் இன்டர்னல் டிஸ்பியூட்டுங்கிறத விடவும் ஒரு ஈகோ கிளாஷ் சொல்லிக்கலாம். இது ஒரு மிகப்பெரிய ஈகோ கிளாஷ், அப்பா பையனுக்கு இடையிலான ஈகோ கிளாஷ். லுக், இதுல யார் வந்து டிசிஷன் மேக்கிங் இறக்கணும்னா எனக்கு தெரிஞ்சு பையன் கொஞ்சம் இறங்கி வந்தா அவருக்கு வந்து நெக்ஸ்ட் பார்ட்டி பிரசிடென்ட் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்கு. இப்போ இறங்கி வராத பட்சத்துல வந்து பார்த்தோன்னா அப்பா வந்து சில முடிவுகள் எடுக்கிறாரு, அது கண்டிப்பா கட்டுப்பட்டு தான் போகணும். ஏன் கட்டுப்பட்டு தான் போகணும்னா இந்த பார்ட்டியோட ஓல்டு லீடர்ஸ் எல்லாமே வந்து இந்த பார்ட்டியில தற்போது மெம்பர்ஸா இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ராமதாஸுக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ இந்த சென்ஸ் that anpumaniramadas வந்து எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் இறங்கி வந்து அந்த பார்ட்டி கூட அலைன் ஆயிட்டு போயிட்டே இருந்தாருன்னா மேபி அந்த பார்ட்டிக்கு நல்லது. அந்த தமிழ்நாடு எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஒரு பார்ட்டி வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நான் நினைக்கிறேன்.
இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, திரு anpumaniramadas அவர்களோட சப்போர்ட்டர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, இவரை மெம்பர்ஷிப்ல இருந்து ரிமூவ் பண்ணதாகட்டும், இல்ல செயல் தலைவர் பதவியில இருந்து ரிமூவ் பண்ணதாகட்டும், அது எதுவுமே இந்த கட்சியோட லா பிரகாரம் அது செல்லாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் இவங்க தரப்புல அன்பு ramadas அவர்கள் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து சட்டப்பூர்வமா தான் அவருக்கு வந்து நோட்டீஸ் அனுப்பிச்சோம், பட் அதுக்கு ரெஸ்பான்ஸ் வராத பட்சத்துலதான் நாங்க அவரை அடிப்படை அந்த மெம்பர்ஷிப்ல இருந்து நாங்க ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ இது ஒரு சமுதாயம் சார்ந்த ஒரு கட்சி. ஸோ எப்பவுமே ஒரு சமுதாயம் சார்ந்த கட்சிக்கு ஒரு எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணும்போது ஒரு considerable amount of vote sharing அவங்களுக்கு எப்பவுமே இருக்கும்.
எஸ்
ஸோ ஸ்ட்ராங்கா நம்ம சொல்ல முடியும்.
எஸ்
ஈவன் தோ அவங்க ஒரு சில எலெக்ஷன்ஸ்ல வந்து ஃபெயில் ஆனாலுமே அந்த ஓட் பேங்க் அவங்களோட ஒரு குறிப்பிட்ட ஒரு ஓட் ஷேரிங் அப்படின்றது எப்பவுமே அவங்களுக்கு வந்து ஒரு கட்டமைப்பா கண்டிப்பா அவங்களுக்கு வந்து ஸ்ட்ராங்கா தான் இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்துல இதுல இந்த மாதிரி டிஸ்பியூட் வரும்போது என்ன, கட்சி தலைமையிலேயே டிஸ்பியூட் வரும்போது அந்த கட்சி ஈஸியா வந்து ஃபிராக்மெண்ட் ஆயிடும். ஸோ வந்து சின்ன சின்ன ஃபிராக்மெண்ட்ஸா பிரியும் போது மற்ற கட்சிகள் ரொம்ப வலுவா இப்ப ஸ்ட்ராங்கா இருக்கிற ரூலிங் பார்ட்டி ஆகட்டும் இல்ல அப்போசிஷன் பார்ட்டி ஆகட்டும், ஸோ இந்த மாதிரி கட்சிகள் வந்து ஈஸியா இதுல இருக்கிற மெம்பர்ஸை அட்ராக்ட் பண்றதுக்கும் ஈஸியா அந்த மெம்பர்ஸை வந்து அவங்க சைட்ல எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஸோ அப்படி இருக்கும்போது அப்கமிங் எலெக்ஷன்ஸை ஃபேஸ் பண்ணும்போது இது ஒரு பெரிய ஒரு இன்னல்களை வந்து இவங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கும்.
எஸ் பரணி சொன்னது கரெக்ட். அண்ட் ஐயா ramadas என்ன சொல்லியிருக்காருன்னா, எந்த கட்சி வின் பண்றதுக்கு அதிக சான்ஸ் இருக்கோ அந்த கட்சி கூட தான் அலையன்ஸ் வைப்பேங்கிறத வந்து தீர்மானமா சொல்லியிருக்காரு. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சின்ன கட்சியில ஒரு கேஸ்ட் பேஸ்ட் பார்ட்டி. ஸோ அதனால இந்த மாதிரி தான் தீர்மானம் எடுப்பாங்க. லுக், ஏடிஎம்கே அதிமுக கூட எதனால அந்த அலையன்ஸ் வச்சிருந்தாங்க பார்த்தீங்கன்னா, அதிமுக தான் வந்து முன்னாடி எம்பிசி ரிசர்வேஷன், எம்பிசி வந்து டோட்டல் தமிழகத்துல வந்து 20% ரிசர்வேஷன் கொடுத்துருக்காங்க, 20% reservation in employment and education. So இந்த 20%ல ஒன் இயருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10.55% ரிசர்வேஷன் வந்து அதிமுக 2021ல சட்டம் மூலமா கொடுத்துருந்தாங்க.
Education.
அதை வந்து சுப்ரீம் கோர்ட் இது அன்கான்ஸ்டிடியூஷனல், இந்த மாதிரி ஆல்ரெடி வந்து கிட்டத்தட்ட 110 கம்யூனிட்டிஸ்க்கு வந்து எம்பிசி ரிசர்வேஷன் இருக்கு, ஸோ ஒரு கம்யூனிட்டிக்கு மட்டுமே தனியா 10.5% கொடுக்க முடியாதுங்கிறதுனால சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த சட்டத்தை வந்து அப்படியே அன்கான்ஸ்டிடியூஷன் சொல்லி அதை நல்லிஃபை பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கு பிறகுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திரும்பவும் ப்ரொட்டஸ்ட் வந்துட்டே இருக்கு, ரிசர்வேஷனுக்கு ஒரு சைட்ல ப்ரொட்டஸ்ட் வந்துட்டே இருக்கு. அண்ட் ramadas அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி யார் வந்து இந்த 10.5% ரிசர்வேஷனை வந்து சட்டம் மூலமா கொண்டு வராங்களோ, அதற்கான வாய்ப்புகள் அளிக்கிறாங்களோ அவங்க கூட தான் நான் வந்து அலையன்ஸ் வைப்பேங்கிறதுல தீர்மானமா இருக்காரு. It is his right also. ஏன்னா அவர் வந்து he's backed by his people இல்லையா, அந்த கேஸ்ட் பீப்புள் தான் அவர் பேக் பண்றாங்க. ஸோ அந்த கேஸ்ட் பீப்புள் மக்களுக்காக தான் அவர் ப்ரொடெஸ்ட் பண்றாரு. ஸோ அதனால அது அவரோட ரைட். பட் எனக்கு எப்பவுமே என்ன கொஸ்டின்னா, அவர் இருக்கக்கூடிய பிளேஸ் எஸ்பெஷலி அந்த நார்த் தமிழ்நாடு, இந்த விழுப்புரம், தர்மபுரி, 1989ல இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்ட்ரிக்ட் எல்லாமே ரொம்ப பிற்படுத்தப்பட்ட மாவட்டங்களா தான் இருக்கு. என்ன இம்ப்ரூவ்மெண்ட் வந்து அவரால் வந்திருக்கு அந்த பாட்டாளி மக்கள் கட்சினால அந்த டிஸ்ட்ரிக்ட்ல எதெல்லாம் இம்ப்ரூவ்மெண்ட் வந்திருக்குங்கிறது வந்து எனக்கு கொஸ்டின் மார்க்காக தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தர்மபுரி வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் வைஸ் வந்து ரொம்ப லோல இருக்கு, ரொம்ப கீழே இருக்கு. விழுப்புரம் வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் வைஸ் ரொம்ப கீழே இருக்கு. Sex ratio, then child sex ratio, குழந்தைகள் பிறப்பு விகிதம், இதுல ரொம்ப கீழ்மட்ட நிலைமையில தான் இருக்கு. அண்ட் அதே மாதிரி ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ், தமிழகம் கொண்டு வந்த ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ், மனித வளர்ச்சி மேம்பாடு, அதோடைய அறிக்கையிலே வந்து விழுப்புரம், இந்த தர்மபுரி, நார்த்தன் தமிழ்நாடு டிஸ்ட்ரிக்ட் எல்லாம் வந்து ரொம்ப கீழே தான் இருக்கு, பிலோ ஆவரேஜ் தான் இருக்கு. ஸோ இந்த கேஸ்ட் பேஸ்டு கட்சிகள் கொண்டு வரும்போது அந்த கட்சிகள்னால அந்த மாவட்டங்கள் வந்து வளர்ச்சி அடைகிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா?
34 இயர்ஸ் ஆஃப் ஒரு பொலிட்டிக்கல் லீடர்ஷிப்ல இருக்காங்க அப்படின்னா அந்த சமுதாயத்தை அப்லிஃப்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு குறிக்கோளோட அந்த கட்சியை வளர்க்குறாங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த ஒரு சமுதாயம் சார்ந்த ஒரு வளர்ச்சி அப்படின்றது கண்கூடா எல்லாருக்குமே தெரியும். அப்பதான் ஈஸியா இன்னும் அவங்களால வந்து பார்ட்டிக்கான ஒரு மக்கள் மத்தியில் ஒரு அக்செப்டன்ஸ் கிடைக்கும்.
Yes.
அந்த சமுதாயத்தை தாண்டி ஒரு அக்செப்டன்ஸ் கிடைக்கும். ஏன்னா இப்ப நீ சொன்ன மாதிரி தர்மபுரி, விழுப்புரம் எல்லாமே எல்லா தரப்பான இண்டெக்ஸ்லயுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மற்ற மாவட்டங்களை கம்பேர் பண்ணும்போது ரொம்பவே low Below average பர்ஃபார்மன்ஸ்ல தான் இருக்கு.
Below average.
ஸோ இந்த ரிசர்வேஷன் அப்புறம் வந்து கேஸ்டிசம் அப்படின்ற விஷயங்கள் எந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சி பாதையில ஒரு சமுதாயத்தை கொண்டு போகும் அப்படின்றது இதன் மூலியமா ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கு. நீ சொன்ன மாதிரி இப்போ கண்டிப்பா 34 வருடங்களா ஒரு சமுதாயத்தை மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணி ஒரு கட்சி ரன் ஆகுது அப்படின்னா கண்டிப்பா அந்த சமுதாயத்துல என்ன மாதிரியான வளர்ச்சியை வந்து நீங்க கொடுத்துருக்கீங்க, அது எப்படி சொல்றது, எஜுகேஷனல் வைஸ் ஆகட்டும், இல்ல ஹெல்த் வைஸ் ஆகட்டும், இல்ல எம்ப்ளாய்மெண்ட் வைஸ் ஆகட்டும்.
Yes.
ஸோ வெறும் ரிசர்வேஷன் கிடைச்சா மட்டும் போதாது, ரிசர்வேஷனை எப்படி யூட்டிலைஸ் பண்றாங்க அப்படின்றதையும் நம்ம கண்டிப்பா பார்க்கணும்.
Yes.
இப்போ ஏன்னா schedule caste, schedule tribal, so இவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து எந்த மாதிரியான ரிசர்வேஷன்ஸ் இருக்கு அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியும்.
கண்டிப்பா.
பட் எவ்வளவு பேர் அதை யூட்டிலைஸ் பண்றாங்க, எவ்வளவு பேர் அதை யூட்டிலைஸ் பண்றதுக்கு அந்த ஆர்கனைசேஷன் ஆகட்டும், அந்த ரூலிங் பார்ட்டி ஆகட்டும், அதுக்கு எவ்வளவு அவங்க வந்து போராடுறாங்க அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு கேள்விக்குறிதான்.
எஸ், நீ சொல்றது அப்படியே 100% கரெக்ட் பாலா. லுக், இந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிஸை பொறுத்த வரைக்கும், இந்த கேஸ்ட் பேஸ்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸை பொறுத்த வரைக்கும் அந்த சீட்டை தக்க வைக்கிறதுக்காகவே தான் அவங்க வந்து இந்த கேஸ்ட் பேஸ்ட் ஒரு ஓட் பொலிட்டிக்ஸை நடத்துறாங்க. இது வந்து பியூர்லி ஒரு கேஸ்ட் பேஸ்ட் ஓட் பொலிட்டிக்ஸ் தான், அதை மாற்றுக்கிறதே கிடையாது. ஒரு கேஸ்ட் பேஸ்ட் பார்ட்டி தான். பட் இந்த கேஸ்ட் பேஸ்ட் பார்ட்டினால தமிழகத்தோடைய பொலிட்டிக்ஸுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல் இருக்கா? ஆர் தமிழகத்தோடைய அரசியல் வியூகத்தை ஏதாவது சேஞ்சஸ் கொண்டு வர முடியுமா என்டையர்லி இந்த பாமகதால?
மேபி ஒரு சில கருத்து கணிப்புகள்லாம் இப்போ வந்து நம்ம லாஸ்ட் அசம்பிளி எலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது இப்போ usually vote bank statistics or survey பண்ணும்போது ஒரு சில குறிப்பிட்ட சமுதாயம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுல ரொம்ப டாமினண்டா இருக்கும்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி டாமினண்டா இருக்கிற ஒரு சமுதாயம் சார்ந்த ஒரு கட்சி இருக்கு அப்படின்னா ஒரு கணிசமான ஓட் பேங்க் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது எல்லா கட்சிக்குமே தெரியும். ஸோ பெரிய பெரிய கட்சிகளே பார்த்தீங்கன்னா இவங்களோட கோயிலேஷனை விரும்புவாங்க.
Okay
ஓகே, இந்த கட்சி நம்ம கூட சேர்ந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா நமக்கு ஒரு கணிசமான ஒரு ஓட் பேங்க் கிடைக்கும்.
okay okay
ஓகே, அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சமுதாயம் சார்ந்த ஆட்களை அந்த கான்ஸ்டிடியூஷன்ல நிறுத்துறது, ஸோ அப்படி அந்த ஓட் பேங்கை வந்து ஈஸியா கேப்சர் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து எப்பவுமே வந்து ஒரு பெரிய பொலிட்டிக்கல் பார்ட்டி, அது வந்து நேஷனல் பார்ட்டி ஆகட்டும் இல்ல வந்து ஒரு ஸ்டேட் லெவல் பார்ட்டி ஆகட்டும், இந்த மாதிரி விஷயத்துல எப்பவுமே கேர்ஃபுல்லா இருப்பாங்க. ஸோ அந்த விதத்துல பார்க்கும்போது நீ சொன்ன மாதிரி ஒரு ஓட் ஷேர், ஒரு ஓட் பேங்க்குக்காக இந்த மாதிரி சமுதாயம் சார்ந்த கட்சிகளை எப்பவுமே ஆதரிக்கிறது வந்து ஒரு எப்பவுமே நடைமுறையா இருந்துட்டே தான் வரும்.
okay. எஸ் பாலா, நீ சொல்றது கரெக்ட். அண்ட் அதே மாதிரி எனக்கு என்ன ஆச்சரியம்னு பார்த்தேன்னா, லுக், இப்போ 2026 ஆயிடுச்சு. 2026 ஏஐ டெக்னாலஜி வளர்ந்தாச்சு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டெக்னாலஜி, தென் ரொம்ப ஃபாஸ்டா வந்து இன்ஃபர்மேஷன்லாம் கிடைக்குது. இந்த சுச்சுவேஷன்ல வந்து தமிழகத்துல கிட்டத்தட்ட 50% ஆஃப் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ்ட் பேசிஸ்ல தான் அவங்களுடைய தலைவரை தேர்ந்தெடுக்கிறாங்க. அது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு எனக்கு இது வரைக்கும். கேஸ்ட் பேசிஸ்ல தான் அவரோட தலைவர்கள், அவரோட லீடர்ஸ், எம்எல்ஏஸ், எம்பிஸை தேர்ந்தெடுக்கிறாங்க. இது எப்ப சேஞ்சஸ் ஆகுங்கிறது எனக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த கேஸ்ட் பேஸ்ட் ஐடென்டிட்டிஸ் வந்து கண்டிப்பா சேஞ்ச் ஆகணும். கேஸ்ட் பேசிஸ் லீடர்ஸை தேர்ந்தெடுக்கும் போது அந்த லீடர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ்ட்டை மையப்படுத்தி தான் ஜெயிக்க ட்ரை பண்ணுவாங்க. கேஸ்ட் மையப்படுத்தி தான் அவங்க சீட்டை தக்க வைக்க ட்ரை பண்ணுவாங்க. கேஸ்ட் மையப்படுத்தி தான் எல்லா இடத்துலையும் பேசுவாங்க. நீ இப்போ ரீசென்ட்லி நிறைய சோஷியல் மீடியால பார்த்தீங்கன்னா கேஸ்ட் பேசிஸ்ல வந்து நிறைய விஷயத்த வந்து பெருமைப்படுத்தி பேசுறதும், தென் வேற கேஸ்ட் வந்து இழிவுபடுத்தி பேசுறதும், இந்த மாதிரி ஒரு பொலிட்டிக்ஸ் வந்து நிறைய இடத்துல நம்ம சோஷியல் மீடியால பார்த்துட்டே இருக்கும். ஸோ இது கண்டிப்பா குறையணும்னு நான் நினைக்கிறேன். இந்த கேஸ்ட் பேஸ்ட் பொலிட்டிக்ஸ் குறைஞ்சிட்டு யாரு பெஸ்ட் லீடர், யாரு உண்மையான லீடர், யாரு மக்களுக்காக ஹெல்ப் பண்ணுவாங்க, யார் மக்களுக்காக சப்போர்ட்டிவ் டிசிஷன் எடுப்பாங்க. ஸோ இது எப்ப சேஞ்சஸ் ஆகும்னு எனக்கு ரியல் டவுட்டா தான் இருக்கு. இந்த பாட்டாளி மக்கள் கட்சி, தென் திருமாவளவன், இவன் அவங்க எல்லாமே வந்து இந்த லோ கீழ்மட்ட நிலையில இருக்கிற ஷெட்யூல் காஸ்ட் மக்களை அப்லிஃப்ட்மெண்ட் பண்ணணும், மேலே கொண்டு வரணும்னு சொல்லி நினைச்சா கூட, பட் அந்த ஒரு ஐடென்டிட்டி வந்து பார்த்தீங்கன்னா கேஸ்ட்ங்கிற விஷயத்துல இருந்து தானே வருது. அந்த கேஸ்ட்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மக்களை திரும்பவும் ரொம்ப ஒரு செப்பரேட்டிசம் கொண்டு வரதுக்கு தானே சான்ஸ் இருக்கு.
ஸோ இதுல நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. எப்படின்னா, இதுல வந்து மக்களான நம்ம தான் வந்து ரொம்ப சிந்திக்கணும். ஏன்னா நம்ம ஒரு ஓட் பேங்க்குக்காக நம்மளை யூஸ் பண்றாங்களோ அப்படின்ற ஒரு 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 சிந்தனை வந்து நமக்குள்ள வர ஆரம்பிச்சிருச்சுன்னு வையேன். அப்ப நம்ம கண்டிப்பா ஓட்டு போடும்போது இப்ப நீ சொன்ன மாதிரி ஒரு கேஸ்ட் பேஸ்ட் ஒரு லீடருக்கு நம்ம ஒரு ஓட்டு போடும்போது நம்ம யோசிப்போம். ஸோ இவரு நம்ம சமுதாயத்துக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணிருக்காரு. Because reservation மட்டும் ஒரு விஷயம் கிடையாது. ரிசர்வேஷன் கிடைச்சிருச்சு, ஓகே, இல்ல ஒரு ரிசர்வேஷன் நமக்கு வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதனால நம்ம சமுதாயம் எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்றத நம்ம ஒரு விஷயம் ஒரு நிமிஷம் யோசிக்கணும். ஸோ அந்த மாதிரி யோசிக்காம நம்ம வந்து சும்மா பிளைண்டா போய் ஓட்டு போடும்போது இந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பா அந்த ரிசர்வேஷனோட முடிஞ்சிருமே தவிர ரிசர்வேஷனை தாண்டி டெவலப்மெண்ட் அப்படின்ற ஒரு ஃபேஸுக்கு என்னைக்குமே போகாது.
Okay, yes.
அதே ஒரு மட்டத்துல தான் இருந்துட்டே இருக்கும். அண்ட் கட்சிகளும் அதைத்தான் விரும்புறாங்க. ஸோ நம்ம at the time of election நம்ம வந்து இந்த விஷயங்களை நம்ம எடுத்துரைப்போம்.
Yeah,
அப்போ மக்கள் வந்து ஆட்டோமேட்டிக்கா அவங்களோட ஓட்டானது நமக்கு போடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்ற ஒரு மாதிரி ஒரு கட்டமைப்பை கிரியேட் பண்ணி தான் எப்பவுமே ஓட்டு வங்கியை வந்து அட்ராக்ட் பண்றாங்க.
yes Bala, yes Bala, yes, correct, correct. இதுல நீ சொல்ற வார்த்தைகள் 100% கரெக்ட். அப்படியே தான் தருமபுரி மாவட்டமும் அப்படியே தான் விழுப்புரம் மாவட்டம் இருக்கு. நம்ம இண்டிபெண்டன்ஸ் கிடைச்சதுக்கு பிறகு வந்து பார்த்தோம்னா நிறைய டிஸ்ட்ரிக்ட் வந்து மிகப்பெரிய ஃபேஸ்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. எஜுகேஷன் டெவலப்மெண்ட் எல்லாமே வந்து இப்போ கன்னியாகுமரி மாவட்டம், then Coimbatore, Thoothukudi, then Chennai district, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய இவங்களோட க்ரோத் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் எல்லாம் ஹை லெவல் இருக்கு, 90% மேல இருக்கு. பட் ஸ்டில் தருமபுரி, விழுப்புரம் எல்லாமே வந்து டெவலப்மெண்ட் பொறுத்த வரைக்கும் ரொம்ப கீழ்மட்ட நிலையில தான் இருக்காங்க. ஸோ ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் வந்து டெவலப்மெண்ட் ஆகணும்னா அதில் டெசிஷன் மேக்கர் யாருன்னா இந்த எம்பிஎஸ், எம்எல்ஏஸ் தான். இவங்க வந்து மக்களை வளர்ச்சியடை வைக்கணும் இவங்க நினைச்சாங்கன்னா, அந்த பாலிசிஸ் இவங்க கொண்டு வந்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா மக்கள் வளர்ச்சி அடைஞ்சிருவாங்க. பட் இவங்களோட பாலிசிஸே வந்து ஜஸ்ட் ஓட் பேங்க் பாலிசிஸா இருக்கு. அதனாலதான் அந்த மாவட்டமே வந்து ஸ்டில் ஜஸ்ட் ஒரு ஓட் பேங்க் பொலிட்டிக்ஸா மட்டும் இருக்கிறதுனால மட்டும் தான் டெவலப்மெண்ட் ஆகாம இருக்கு. நீ சொன்னது கரெக்ட், ஒத்துக்கிறேன். அண்ட் நம்ம இனிஷியலி பேசின விஷயம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியோட இன்டர்னல் பொலிட்டிக்ஸ். அந்த இன்டர்னல் பொலிட்டிக்ஸ் கண்டிப்பா சீக்கிரம் முடிவடைஞ்சு நெக்ஸ்ட் எலெக்ஷன்ல இந்த கட்சி வந்து ஒரு ஸ்ட்ராங் பொலிட்டிக்கல் பார்ட்டியா மாறி தமிழகத்தோட ஒரு பொலிட்டிக்ஸ்ல இன்ஃபுளுன்ஸ் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். So thank you Ramesh Bala. நம்ம இதோட முடிச்சுக்கோம். Okay, thank you.